வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ் ஊரெழுவில் தியாகதீபம் திலீபனுக்கு நினைவஞ்சலி. தியாகதீபம் திலீபனின் இறுதி நாள் நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் அனுஷ்டிப்பு. தியாகதீபம் திலீபனின் அஞ்சலி நிகழ்வை குழப்ப முனைந்தவர் எச்சரித்து அனுப்பி வைப்பு. யாழில் தியாகதீபம் திலீபனுக்கு திருவுருவச் சிலை. மன்னார் காற்றாலை விவகாரம் அரசாங்க அதிபரிடம் மனு கையளிப்பு. காவல்துறையினரை அச்சுறுத்திய அர்ச்சுனா எம்பி நீதிமன்றில் கிடுக்குப்பிடி. முல்லைத்தீவு இளைஞர்கள் நால்வரை பலியெடுத்த கோர விபத்து வெளியான பின்னணி. நாமலுக்கு எதிரான கிறிஸ் வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கெஹல்பத்தர பத்மே மறைத்து வைத்திருந்த துப்பாக்கி தோட்டாக்கள் மீன் சந்தைக்கு அருகில் மீட்பு. பதவி விலக தயார் ஜெலன்ஸ்கியின் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தியாகதீபம் திலீபனின் திருவுருவப்படம் தாங்கிய இரு ஊர்திகளின் ஊர்தி பவனி யாழ் ஊரளவில் ஆரம்பமாகியுள்ளது. தியாகதீபம் திலீபனின் முப்பத்து எட்டாவது நினைவு தின இறுதி நாளான இன்று ஊரளவில் அமைந்துள்ள அவர் பிறந்து வாழ்ந்த காணியிலிருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் தீவக நினைவேந்தல் குழுவின் ஊர்தி பவனிகள் காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகின. இந்த நிகழ்வில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டு அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன் பின்னர் அந்த இடத்திலிருந்து இரு ஊர்திகளும் யாழ் பலாலி வீதியூடாக நல்லூரில் அமைந்துள்ள தியாகி திலீபனின் நினைவிடத்தை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தது. இதேவேளை அதே வழித்தடத்தில் அமைந்துள்ள விடுதலை போராட்டத்திற்காக தன் உயிரை தியாகம் செய்த பொன் சிவகுமாரின் யாழ் உரும்பிராயில் அமைந்துள்ள உருவச்சிலைக்கும் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் யாழ் நல்லூர் நோக்கி பயணிக்கும் இரு ஊர்திகளுக்கும் மக்கள் வீதியோரங்களில் நின்று அஞ்சலி செலுத்தினர். இந்த ஊர்தி பவனியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், நடராஜர் காண்டீபன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், தீவகம் நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டாளர்கள் மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியமை குறிப்பிடத்தக்கது. தியாகதீபம் திலீபன் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்த இறுதி நாளான இன்று யாழ்ப்பாணம் நல்லூரில் நினைவேந்தல் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நல்லூர் வீதியில் அமைந்துள்ள திலீபனின் நினைவாலயத்தில் பொது ஈகை சுடர் ஏற்றி மாலை அணிவித்து பொதுமக்களால் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது.
மலர் தூவ வாருங்கள்.
மலர் தூவ வாருங்கள். tamil மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமார மரபோடு.
தியாகதீபம் திலீபன் அவர்களின் முப்பத்து எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்று நல்லூரில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளை இனம் தெரியாத நபரொருவர் குழப்பம் ஏற்படுத்த முயற்சித்தமையினால் அங்கு பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நினைவஞ்சலி நிகழ்வில் மக்களோடு மக்களாக நின்ற குறித்த நபர் அஞ்சலி நிகழ்விற்கு இடையில் நிகழ்வை குழப்பும் விதமாக துண்டு பிரசுரம் ஒன்றை மக்களுக்கு விநியோகிக்க முற்பட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அவரை தாக்க முற்பட்ட வேளையில் அதனை தடுத்து நிறுத்திய நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர் அவரை எச்சரித்து அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரம் ரூபாவினை வெகுமதியாக பெற்று குறித்த துண்டு பிரசுரத்தை விநியோகிக்க முன்வந்ததாக அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஒரு தடவை அடிக்கிறாங்க அப்படி இல்ல தானே? இனிமேல் இப்படி செய்யாதீங்க. நீங்க கிளிநொச்சியில இருக்கிறீங்க. இந்த போராட்டத்துல வரலாறு கூட தெரிஞ்சிருக்கும். திலீபன்னா இல்ல உங்களுக்கும் எனக்கா எல்லாருக்குமா தான் இந்த தியாகத்தை செய்தவர். சரியா?
தியாக தீபத்திற்கு சிலை வைப்பதற்கும் பொக்கணை வீதிக்கு திலீபன் வீதி என பெயர் மாற்றுவதற்கும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை முன்றலில் நேற்றைய தினம் பிரதேச சபையின் தவிசாளர் தலைமையில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. இதன்போது விடுதலை போராட்ட வரலாற்றில் தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்கள் பொதுமக்களுக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அஞ்சலி சுடரினை இந்நாள் பிரதேச சபையின் உறுப்பினர் விஜயதாரணி ஏற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பிரதேச சபையின் அவை அமர்வில் தியாக தீபத்தினை நினைவு கூர்ந்து முன்னைய காலங்களில் திலீபன் வீதி என பிரயோகத்தில் காணப்பட்டு பின்னரான சூழ்நிலையில் பொக்கணை வீதி என பெயர் மாற்றப்பட்ட வீதியை புனரமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுவதற்கும் அந்த வீதியின் பெயரை மீளவும் திலீபன் வீதி என மாற்றி அமைக்கப்படுவதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தியாகதீபம் திலீபன் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமத்தை சேர்ந்தவர் என்ற அடிப்படையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை வளாகத்தில் தியாகதீபம் திலீபனுக்கு திருவுருவச் சிலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டின் நான்காம் இலக்க காட்சிப்படுத்தல் சட்டத்தின் பிரகாரம் உள்ளூராட்சி அமைச்சரின் அனுமதியை பெற்று நிறுவுவது என்று தவிசாளர் தியாகராஜா நிரோஷினால் அவை தீர்மானத்திற்கு முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த தீர்மானங்கள் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வரும் வேலைகள் நடைபெறுகின்ற நிலையில் தயவு செய்து அவற்றை உடன் நிறுத்தி மக்களிடம் பேச நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மதியம் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு சென்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் இடம் கையளித்த மனுவிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த மனுவில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் மக்கள் ஐம்பது நாட்களுக்கு மேலாக போராட்டம் செய்து கொண்டு ஜனாதிபதியிடமிருந்து நல்ல முடிவுகள் வரும் என எதிர்பார்த்து கொண்டிருந்த வேளையில் இவ்வாறான ஒரு கடிதம் வந்திருக்கின்றது. அதை நீங்கள் உடனடியாக எங்களுக்கு தரவில்லை என்பதும் கவலை அளிக்கின்றது. கடிதத்தை நாங்கள் வந்துதான் பெற்றுக்கொண்டோம். ஜனாதிபதியின் முடிவுகள் மன்னார் மக்களுக்கு மிகவும் அதிர்ச்சியையும் கவலையையும் தருகின்றது. ஜனாதிபதி தனது மக்களாகிய எங்களுடன் பேசுவார், மக்களின் வாழ்வை பாதிக்காத வகையில் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுப்பார் என எதிர்பார்த்திருந்தோம். நாங்கள் வஞ்சகமான முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளோம். ஜனாதிபதியின் முடிவுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக வேலைகளை நிறுத்தி ஜனாதிபதியுடன் பேசி முடிவுகளை எடுக்க எதிர்பார்க்கின்றோம். காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னார் தீவுக்கு கொண்டு வரும் வேலைகள் தற்போது நடைபெறுகின்றன. தயவு செய்து அவற்றை உடனே நிறுத்தி மக்களிடம் பேசவும். மக்களுடைய விருப்பத்திற்கும் உரிமைக்கும் எதிராக நீங்கள் செய்ய இருக்கும் நடவடிக்கைகளினால் ஏற்படும் அனைத்து இழப்புகளுக்கும் மற்றும் அழிவுகளுக்கும் நீங்களே பொறுப்பு கூற வேண்டி வரும். ஜனாதிபதியுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கும் வரையில் மக்கள் போராட்டமானது இலங்கை யாப்பிற்கும் சட்டத்திற்கும் உட்பட்டு முன்னெடுக்கப்படும். எங்களின் புனித போராட்டமானது விரிவடைந்து செல்வது உங்களுக்கு தெரியும். அதை இன்னும் விரிவாக எமது நாடு பூராகவும் விரிவுபடுத்த உள்ளோம். ஜனாதிபதியினால் தரப்பட்ட ஒரு மாத கால வேலை நிறுத்தத்தை கவனிப்பதற்கு ஒரு குழு உங்கள் தலைமையில் உருவாக்கப்பட்டது. அந்த குழுவானது அந்த பகுதியில் நடந்த வேலைகளை பார்வையிட்டு அறிக்கை சமர்ப்பிக்கவில்லை. இலங்கை மின்சார சபையானது பாரிய வேலைகளை முன்னெடுத்துள்ளது. தரப்பட்ட கடிதங்கள் தெளிவாக இல்லை என்பதுடன் ஏமாற்றப்படுகின்ற விதத்தில் அமைந்துள்ளது. எனவே தயவு செய்து உடனடியாக மக்களின் வாழ்வினையும் வளத்தையும் பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்வதை எதிர்பார்க்கின்றோம் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடமையில் இருந்த காவல்துறை அதிகாரி மீது தவறான வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடாத்தி நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கோட்டை காவல்துறை பொறுப்பதிகாரிக்கு கோட்டை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த உத்தரவினை நேற்றைய தினம் கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாருக்கே பிறப்பித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடமையில் இருந்த கோட்டை காவல்துறை அதிகாரி ஒருவரின் கடமைகளில் தலையிட்டதாக கூறி காவல்துறை விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த பின்னர் நீதவான் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். கோட்டை தொடருந்து நிலையத்திற்கு முன்பாக காரை நிறுத்தியமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை போக்குவரத்து காவல்துறையினர் விசாரித்துள்ளனர். இதன்போது காரை குறித்த இடத்தில் ஏன் நிறுத்தினீர்கள் என காவல்துறையினர் வினவியதற்கு காரை இங்கே நிறுத்தாமல் உங்கள் தலையிலா நிறுத்துவது என அவமரியாதையாக காவல்துறை அதிகாரியிடம் நடந்து கொள்வது காணொளியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் மோட்டார் வாகன கட்டளை சட்டத்தை மீறியதாக கூறி கோட்டை காவல்துறையினர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். சம்பவ இடத்தில் நடந்த வீடியோ காட்சிகளை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு செய்யப்பட்ட கோரிக்கைக்கு கோட்டை நீதவான் இசுரு நெத்திகுமாரக்கே அனுமதி வழங்கியுள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இருந்து சென்ற நால்வர் உயிரிழந்த நிலையில் விபத்து குறித்த மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதுக்குடியிருப்பில் இருந்து கொழும்பிற்கு சென்ற வேன் ஒன்று மீண்டும் புதுக்குடியிருப்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கையில் அனுராதபுரம் தலாவ மீரிகம பகுதியில் பாரஊர்தி ஒன்றுடன் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இந்த விபத்தில் புதுக்குடியிருப்பு பகுதியில் இயங்கி வரும் தனியார் ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றும் புதுக்குடியிருப்பு மற்றும் செம்மலை பகுதிகளைச் சேர்ந்த நான்கு ஊழியர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு சென்ற காவல்துறையினர் மற்றும் மக்கள் வேனில் பயணித்த காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களை மீட்டபோது புதுக்குடியிருப்பு தனியார் ஆடை தொழிற்சாலை ஒன்றின் பணியாளர் அடையாள அட்டைகள் இனங்காணப்பட்டுள்ளன. முல்லைத்தீவில் இருந்து பயணித்த குறித்த பார ஊர்தி அதிகாலை நான்கு நாற்பது மணியளவில் குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கையில் கொழும்பில் இருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்த வேனுடன் மோதிக்கொண்டுள்ளது. விபத்தில் ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றும் ஊழியர்கள் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மூவர் காயமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சியைச் சேர்ந்த பார ஊர்தியின் சாரதி தலாவ காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அனுராதபுரம் மாவட்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் தலாவ காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் வான் சாரதியின் தூக்க கலக்கமே குறித்த விபத்திற்கு காரணம் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. விபத்தில் முல்லைத்தீவு செம்மலை பகுதியைச் சேர்ந்த விமலானந்தன், புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் பகுதியைச் சேர்ந்த சசிகுமார், புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த நிசாந்த் மற்றும் புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த தேனுயன் என்ற நான்கு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்தவர்களின் சடலங்கள் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கும் நடவடிக்கையை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு அறிக்கையை டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்கு முன்னர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பதிவாளரிடம் கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ இலங்கையில் ரக்பியை ஊக்குவிப்பதற்காக இந்தியாவின் கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாயினை பெற்று பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக சட்டமா அதிபர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போதே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார். வழக்கை பரிசீலனை செய்த நீதவான் இந்த வழக்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதிக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இருந்து வழக்கு அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.
பாதாள உலக குழு உறுப்பினரான கெகல்பத்ர பத்மே மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் ஐநூறுக்கும் மேற்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக தோட்டாக்கள் பேலியகொட மீன் சந்தைக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளன. இதன்போது டி ஐம்பத்து ஆறு ரக நான்கு மகசின்களும் மைக்ரோ பிஸ்டலையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர். மேல்மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல் தெரியவந்துள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹல்பத்ர பத்மே என அழைக்கப்படும் மன்தினு பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது நாட்டில் தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
பதவி விலக தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார் என பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் நடக்கும் போர் முடிந்தவுடன் அவர் பதவி விலக தயாராக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போர் முடிந்தால் தேர்தலுக்கு செல்ல மாட்டேன் என தெரிவித்துள்ளார். காரணம், என் நோக்கம் தேர்தல் அல்ல, போரை முடிப்பதே எனவும் குறிப்பிட்டுள்ளார். நீண்டகால அமைதியை அடைவதற்கு தேவையான முக்கியமான முடிவுகளை எடுக்க மக்கள் புதிய ஆணையை கொண்ட ஒரு தலைவரை விரும்பக்கூடும் என்பதை தான் புரிந்து கொள்கிறேன் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.